தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிசாசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் சபைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிசாசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் சபைகள். பிசாசு இந்த கிறிஸ்தவ உலகத்திலே மிகவும் பயப்படுகிறது. ஆண்டவருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, ஆனால் பிசாசுக்கு தான் பயப்படுவாங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, பிசாசுக்கு தான் பயப்படுவாங்க. ஏன்னா பிசாசை கண்டோன்னா பயம், பிசாசு நம்மளை கொன்றுவான், வச்சிருவான், நாசமாக்கிடுவான் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலேயே அந்த பயம் யார்கிட்ட இருக்கணும்னா ஆண்டவர்கிட்ட இருக்கணும். ஆண்டவர் கஞ்சி நம்ம வாழணும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இன்னைக்கு கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ தெரியல, பிசாசுக்கு தான் பயப்படுறாங்க. இந்த பிசாசை கண்டு பயப்படுறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கத்தோலிக்கர்கள் கிடையாது, பிரிவினைவாத கிறிஸ்தவர்கள், ப்ராட்டஸ்டன்ட் பெந்தகோஸ்தே கிறிஸ்தவர்கள் தான் இன்றைக்கி பிசாசுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆமாம், நம்ம வீட்டுக்கு பேசு பே மூச்சுக்கு மூச்சு சொல்லுவாங்க, இது பிசாசுகிட்டேருந்து வருது, இந்த கஷ்டம் பிசாசு நம்மளை தொந்தரவு பண்ணுறான், பிசாசு ரொம்ப வேதனைப்படுத்துவான், உங்கள் குடும்பத்தில் பிசாசு எல்லா பிரச்சனைகளையும் பண்ணுறான், அவரை வந்து பிசாசு பிடிச்சிருக்கு இப்படின்னே சொல்லுவாங்க. பிசாசை குறித்து வேதம் தெளிவாக சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, அவன் தலை நசுக்கப்பட்ட சர்ப்பம் அப்படின்னு சொல்லுது. பிசாசு யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முந்தைய அவன் ஆடுனான் பிசாசு, ஆண்டவருடைய சிங்காசனம் வரைக்கும் போய் அவர்கிட்ட பேசுகிற அளவுக்கு அவன்கிட்ட பவர் இருந்துச்சு. ஆண்டவர் பரலோகத்தில் இருக்காரு, ஆண்டவருடைய சிங்காசனத்தை அருகில் போய் பிசாசு போய் பேசுவானான். அப்போ தான் கேட்குறான், ஆண்டவர் கேட்குறாரு, உலகத்தை சுற்றி வந்து பார்த்தியா, என்னுடைய மகன் யோபுவை பார்த்தியா, அவன் நீதிமான் அப்படிங்கிறாப்புல. பிசாசு ஆண்டவர்கிட்ட பேசுகிறான், நீதிமான் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, அவனை நல்லா வச்சுருக்கீங்க, அதனால் அவன் உங்களை துதிக்கிறான், அவனுக்கு ஏதாவது சின்ன கஷ்டத்தை கொடுங்க உங்களை தூற்றுவான் அப்படின்னு சொல்லுவாப்புல. ஏன்னா பிசாசு எங்கே பேசுகிறான்னா, பரலோகத்தில் ஆண்டவருடைய சிங்காசனத்தை அருகில் போய் ஆண்டவர்கிட்ட பேசுகிற அளவுக்கு வல்லமை வந்து அவன்கிட்ட இருந்துச்சு. ஆனால் இப்போ பிசாசு கீழே தள்ளப்பட்டது. பிசாசு என்றதும் பாம்பு என்றதும் அரக்க பாம்பு என்றதுமான அந்த கொடிய பாம்பு பூமிக்கு தள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது, பிசாசை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே வெற்றி கொண்டார். பிசாசு இப்போ வந்து தலை நசுக்கப்பட்ட சர்ப்பம் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆக ஒரு மனுஷனுக்கு தலை நஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கால் மட்டும்தான் ஆடும், துடிக்கும், உயிர் இருக்கும், கால் ஆடும். அதே மாதிரி தான் பிசாசை வந்து தலையை தான் நசுக்கியிருக்காரு. பிசாசு தலை நசுக்கப்பட்டுருச்சு, அவனால் கொத்த முடியாது, அவனால் பார்க்கவும் முடியாது, தலை கண்ணு கிண்ணு எல்லாமே நசுங்கி போச்சு, வால் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கு. அதுதான் பிசாசு. ஆனால் வால் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்குல்ல, ஒரு பாம்பு வந்து வால் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்குன்னா அந்த பாம்பை கண்டு யாராவது பயப்படுவாங்களா? தலை முழுசுக்கு நஞ்சு போச்சு, கொஞ்சோண்டு உயிர் குத்துயிரோ கொலையிரோ கிடக்குது, வால் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். அதனால ஏதாவது செய்ய முடியுமா? கொத்த முடியுமா? சீர முடியுமா? படம் எடுக்க முடியுமா? ஒன்றுமே முடியாது. அதுதான் பிசாசோட நிலைமை. ஆனால் இன்னைக்கு இந்த பிரிவினைவாத சபையை சார்ந்தவங்க, பிசாசு பிசாசு பிரதர், உங்கள் குடும்பத்தில் பிசாசு ஆட்கொள்ள போகுது பிரதர், அவங்களுக்கு பிசாசு பிடிச்சிருக்கு பிரதர், பிசாசை நாம் வெற்றி கொள்ள வேண்டும் பிரதர் அப்படின்பாங்க. ஏன் பிசாசை பற்றி பெருசாக பேசுகிறீங்க? பிசாசை தான் தலை நசுக்கப்பட்ட சர்ப்பம் சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டாரே, பிசாசை கண்டு ஏன் பயப்படுறீங்க? பிசாசை பார்த்து பயப்படுறதுக்கு அந்த பயத்தை ஆண்டவர்கிட்ட காமிங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் வெற்றி அப்படின்னு சொல்லுதுல, அந்த பயத்தை ஆண்டவர்கிட்ட காமிங்க. ஏன் பிசாசை கண்டு பயப்படுறீங்க? தயவுசெய்து பிசாசை கண்டு யாருமே பயப்படாதீங்க. நம்ம போகிற வழியில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு போகிறோம், போகும்போது பிசாசு பிடிச்சிக்குமா? பிசாசு ஏன் பிடிக்க போகுது? உங்களை ஏன் பிசாசு பிடிக்க போகுது? நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஓடிப்போ என்று பிசாசை விரட்டினா ஓடி போயிடும். அவருடைய நாமத்துக்கு அந்த அளவுக்கு வல்லமை இருக்குது. நீங்கள் பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டில் கூட நடந்து போகலாம். அதுக்காண்டி சுடுகாட்டில் நடந்து போங்கன்னு சொல்லலை. சுடு நீங்கள் இருட்டில் நடந்து போகலாம், பயப்படாதீங்க. பிசாசுங்கிறது ஒன்றுமே கிடையாது. அவன் தலை நசுக்கப்பட்ட சர்ப்பம். பிசாசு உங்கள் வாழ்க்கையில் வந்து குறுக்கிடுறான் அப்படின்பாங்க. எது குறுக்கிட போகிறான்? அவன் தான் தலை நசுக்கப்பட்ட சர்ப்பமாச்சே. ஆ நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உலகமோ பொல்லாங்கனின் பிடியில் இருக்குது. அப்படிங்கிறப்ப உலகத்துக்குரிய அந்த வியாதிகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் நமக்கு வரத்தான் செய்யும். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உலகமோ பொல்லாங்கனின் பிடியில் இருக்குது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஆக இந்த பிசாசை கண்டு நம்ம பயப்பட வேண்டாம். க தயவுசெய்து இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் யாரும் பிசப்ப பிசாசை கண்டு நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. பிசாசு வந்து தலை நசுக்கப்பட்ட சர்ப்பம். நீங்கள் வந்து நள்ளிரவில் கூட போகலாம், நல்ல உச்சி வெயிலில் கூட நீங்கள் வந்து நடந்து போகலாம், சுடுகாட்டு கூட நடந்து போகலாம், இறந்த பிணங்களை கூட தூக்கி அடக்கம் பண்ணலாம். ம் நீங்கள் வந்து இந்த ரோட்டில் கழிப்பு போட்டிருப்பாங்க, கழிப்பை மிதிச்சிட்டேனே மிதிச்சிட்டேனே மிதிச்சிட்டேனே, அது உங்களை ஆட்கொள்ளாது. நீங்கள் வரும்போது சூடம் சுற்றி போடுவாங்க, அதை கண்டுலாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள், நம்ம பிசாசை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த பிசாசை சொல்லி சொல்லி பொழப்பு நடத்துறது யாருன்னு சொல்லி கேட்டால் இந்த பிரிவினைவாத சபைகள் தான். நான் பிசாசை ஓட்டுகிறேன், நான் பிசாசை ஓட்டுகிறேன், நான் பிசாசை விரட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி பணம் வசூல் பண்ணுவாங்க. அவங்க தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. பிசாசு பிசாசு மூச்சுக்கு மூச்சு பேசுவாங்க. ஒருத்தனை கண்டு பயப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து தைரியமாயிரும். ஒரு ஏற்று வீட்டுக்காரன், அவனை பார்த்து நம்ம நெஞ்ச நிமித்திட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் பேசாமல் போயிட்டு இருப்பான். அவனை கண்டு அப்படி அஞ்சு நடுங்கி அப்படி பயந்து போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஏய் என்ன அப்படின்மா. அதே மாதிரி தான் பிசாசை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதே கிடையாது. அவனை கண்டுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவனை கண்டுக்கிட்டோம்னா அவனை தூக்கி மேலே வைக்கிறோம், அவன் எப்படி மேலே போவான்? ஓ, நம்மளை கண்டு பயப்படுறாங்களோ, பரவாயில்லையே, ஏய் என்ன அப்படின்மா. அதனால் பிசாசை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கத்தோலிகர்கள் தயவு செஞ்சு பிசாசை கண்டு பயப்படாதீங்க. பிசாசு தலை நசுக்கப்பட்ட சர்ப்பம், வால் மட்டும்தான் ஆடிட்டு இருக்கு. அவனால் ஒன்றும் செய்ய முடியாது, கொத்த முடியாது, படம் எடுக்க முடியாது, சீர முடியாது. அவன் தலை, கண், வாய், நாக்கு எல்லாமே நசுங்கி போச்சு. வால் மட்டும்தான் ஆடிக்கிட்டு இருக்கு. வாலை வச்சு அவன் ஒன்றுமே செய்ய முடியாது.